ராஜ யோகங்கள் எப்ப? மண்ணுனால, பெண்ணுனால, பொண்ணுனால எந்த வயசுல அவங்களுக்கு விரயங்கள் ஆகும்? எந்த வயசுல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணங்கள் உண்டு? மாற்றங்கள் எந்த வயசுல நடக்கும்? குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை இருந்து விலகி இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு எந்த வயசு? ஒரு ஜாதகர் உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தருணத்துல எல்லா சுகபோக வாழ்க்கையும் வாழக்கூடிய வயசு எப்ப? எந்த வயசுல உங்களுக்கு நோய் வரும்? எந்த வயசுல பணங்கள் விரயமாயி கடனாளியா ஆகக்கூடிய தருணம் எப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு ஆண்களுக்கு மட்டும். மேச ராசி நம்பர் ஒன் ராசி, தர ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். ஃபியூச்சர்ல வரக்கூடிய தருணம் இந்த ராசிக்காரர்களுக்கு தான் நிறையவே இருக்கு. மன்மதன் மாதிரியான ஒரு வாழ்க்கை, இருபத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்க்கைய ஜாலியா வாழுவீங்க. அப்பா வழி சொத்தை வச்சு. ஒரு ஜாதகன் சொல்லக்கூடிய ஆணுக்கு சுக்கிரன் தான் ஒரே ஒரு தோஷக்காரன், அதுதான் கலத்திர தோஷம். அப்ப பாக்குற பெண்கள் எல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த பொண்ணு கருப்பா இருக்கு, இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கல, அந்த பொண்ணுடைய சாபங்கள் எல்லாம் வாங்கிக்கக்கூடிய தருணம் கலத்திரக்காரகன் உங்களுக்கு கெட்டு போயிடுவார். அதோட டிப்ரெஷன் ஆயிடுவீங்க. இந்த நல்லறம் இல்லறம் அமையாதனால ஒரு முப்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆன ஒரு பெண்ணோட ஒரு தொடர்பு ஏற்படும். இந்த நேரத்துலதான் உங்க சுற்று வட்டாரம் உங்களுடைய வளர்ச்சி பார்த்து சூனியம் வைக்கக்கூடிய தருணம் உண்டு. மேச ராசிக்காரர்களுக்கு அப்பாவளி, அதாவது சித்தப்பா பெரியப்பா அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்னால சூனியம் வைக்கக்கூடிய தருணம் மேசராசிக்கார ஆண்களுக்கு நிறையவே உண்டு. சிவாய நம வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி, கேஜிஎஃப் கேம் சேஞ்சர் சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவுனா, ஆண்களுடைய வாழ்க்கை ரகசியம். நரை முப்பத்தி அஞ்சு, திரை நாப்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு, ஒரு அறுபது வயசு வரைக்கும் எந்தெந்த வயசுல அவங்க வாழ்க்கை இடையூறுகளை அடையும், யோகங்கள் வரும், ராஜ யோகங்கள் எப்ப? மண்ணுனால, பெண்ணுனால, பொண்ணுனால எந்த வயசுல அவங்களுக்கு விரயங்கள் ஆகும்? எந்த வயசுல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணங்கள் உண்டு? மாற்றங்கள் எந்த வயசுல நடக்கும்? குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை இருந்து விலகி இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு எந்த வயசு? ஒரு ஜாதகர் உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தருணத்துல எல்லா சுகபோக வாழ்க்கையும் வாழக்கூடிய வயசு எப்ப, எந்த வயசுல உங்களுக்கு நோய் வரும், எந்த வயசுல பணங்கள் விரயமாயி கடனாளியா ஆகக்கூடிய தருணம் எப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு ஆண்களுக்கு மட்டும். உங்க வாழ்க்கையுடைய சூட்சமங்கள், இந்த தன்மையை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய லாப நஷ்டங்களை முறையான அமைப்புல பக்குவம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்க அறிஞ்சுக்கலாம். சொல்ல போனா ஆண்களுடைய பிறப்பின் ரகசியம் தான் மேச ராசி. நம்பர் ஒன் ராசி, தர ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி. இந்த மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு அதிபதியா இருக்கிறனால மேச ராசிக்கார ஆண்களுக்கு சொத்து, வண்டி, வாகனம் நிறைய அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்பாவளி சொத்து, தாத்தாவளி சொத்து சொல்றவன முன்னோர் சொத்துக்கள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த மேச ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானக்காரகன் கேது பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு. நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க, குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. அரசியல் பிரவேசங்கள் ஃபியூச்சர்ல வரக்கூடிய தருணம் இந்த ராசிக்காரர்களுக்கு தான் நிறையவே இருக்கு. மன்மதன் மாதிரியான ஒரு வாழ்க்கை, இருபத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்க்கைய ஜாலியா வாழுவீங்க அப்பா வழி சொத்தை வச்சு. இப்படி சொத்து சுகத்தோட அற்புதமா வாழ்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மேச ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு வயசு இல்ல இருபத்தி ஏழு வயசுக்கு உள்ள மேச ராசிக்காரர்களுடைய அப்பாவுக்கு ஆகாது. உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். அப்பா வழி சொத்துக்கள்லாம் விரயமாகக்கூடிய ஒரு தருணங்கள் இருக்கும். அப்ப நீங்க ஒரு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய தருணங்களும் உண்டு. அதுக்கு மேல அம்மாவுடைய அனுகிரகங்கள், தாயோடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரி தான் உங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கணும். அப்பா அரசியல் பிரவேசத்துல இருந்திருந்தாலும் அந்த அரசியல் பிரவேசத்தை நம்மளும் பிடிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகளோட இருப்பீங்க. சொல்ல போனா மேசராசிக்காரர்கள் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடணும். ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிடணும். அப்படி இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணாட்டி ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயாவது முடிக்கணும்.
அப்படி இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள முடிக்கலன்னா உங்களுக்கு கலத்திர தோஷம் இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகன் சொல்லக்கூடிய ஆணுக்கு சுக்கிரன் தான் ஒரே ஒரு தோஷக்காரன், அதுதான் கலத்திர தோஷம். அப்ப பாக்குற பெண்கள் எல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த பொண்ணு கருப்பா இருக்கு, இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கல, அந்த பொண்ணுடைய சாபங்கள் எல்லாம் வாங்கிக்கக்கூடிய தருணம் கலத்திரக்காரகன் உங்களுக்கு கெட்டு போயிடுவார். அதோட டிப்ரெஷன் ஆயிடுவீங்க, சன்னியாசி ஆயிடுவீங்க. உழைச்சி உழைச்சி தான் குடும்பத்துக்கும் தன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்கும் தான் உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிப்பீங்க. ஆனா இப்படி அர்ப்பணிச்சாலும் அரசியல் பிரவேசத்துல உங்க வாழ்க்கை உச்ச நிலை அடையும். ஆனா இல்லறம் நல்லறம் அமையாது. அப்ப இந்த நல்லறம் இல்லறம் அமையாதனால ஒரு முப்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆன ஒரு பெண்ணோட ஒரு தொடர்பு ஏற்படும். அதுதான் பெண்ணு. மண்ணு மேல ஆசை இருக்கும், வீடு மாலை மாளிகை காரு வண்டி வாங்கலான்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா ஒரு பெண்ணுடைய தொடர்பு வந்து உங்க வாழ்க்கை ஜீரோவா போகக்கூடிய நேரங்காலங்களும் மேசராசிக்கார ஆண்களுக்கு உண்டு. மேசராசிக்கார ஆண்கள் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான காவல்துறையில கூட பணிபுரியலாம். அப்படியாம்பட்ட ஒரு கர்ஜனை, அந்த மாதிரியான ஒரு தருணம் உடைய ஜாதகம் இந்த மேசராசிக்காரங்க. இப்படியாம்பட்ட ஒரு தருணத்துல காலங்காலத்துல ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு கணக்குக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேலத்தான் உங்களுக்கு மண்ணு வாங்கணும்னு ஆசை வரும், மாலை மாளிகை கட்டணும்னு ஆசை வரும், காரு வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை வரும். ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்ட ஒரு வயசுல இமாலய சாதனைகள் அடையக்கூடிய தருணங்கள் உண்டு. நாற்பது வயசு என்னைக்கு ஆரம்பிச்சதோ உங்க முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்குள்ள ஒரு சொத்து பிரச்சனை உங்களை வந்து தாக்கும். சகோதர சகோதரிகள்னால கூட ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வரும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உங்க ஆரோக்கியத்துக்கு மேல நீங்க நாட்டம் செலுத்தணும். ஏன்னா உங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படக்கூடிய தருணம் நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு. அந்த நாற்பது வயசுக்கு மேலதான் அரசியல் பிரவேசமே உங்களை உச்ச நிலைமையில விடும். இந்த நேரத்துல தான் உங்க சுற்று வட்டாரம் உங்களுடைய வளர்ச்சி பார்த்து சூனியம் வைக்கக்கூடிய தருணம் உண்டு.
மேச ராசிக்காரர்களுக்கு அப்பாவளி, அதாவது சித்தப்பா பெரியப்பா அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்னால சூனியம் வைக்கக்கூடிய தருணம் மேசராசிக்கார ஆண்களுக்கு நிறையவே உண்டு. இதனால தான் உங்களுக்கு பயம் வரும், உடல் நல குறைவு ஏற்படும். இந்த மாதிரி தருணத்துல இருக்கக்கூடியவங்க போகக்கூடிய கோவில் வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோவில். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, இல்ல சனிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள. ஏன்னா முருகக் கடவுளும் சனீஸ்வரன் பகவானும் ஒண்ணு. உங்களுடைய தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தருணத்துல அப்ப மேஷராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் வல்லக்கோட்டை முருகன் கோவில். ஒரு நாள் போயிட்டு வாங்க. மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நாம் பிரார்த்திக்கிறேன். வாழ்க்கையில எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாம கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க ஒரு சக்தி, நோய் வந்தாலும் திருப்பி போகிறதுக்கு உண்டான ஒரு தன்மை, அந்த மாத்திரையுடைய அமைப்புகள் வர்றதுக்கு, சத்ரு, நோய், வறுமை, கடன், காலதாமதமான திருமணங்கள், காலதாமதமான குழந்தைகள், இப்படி வாழ்க்கையில சின்ன பின்னமாய் இன்னலும் இடைஞ்சூரலையும் அடைஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கும், அரசியல்ல உச்சகட்ட நிலைமையில பெரிய லெவலுக்கு வரணும்னு ஆசைகள் இருக்கிறவங்களும், மண்ணு பொண்ணு மாலை மாளிகை கட்டி வாழ்க்கைய தெளிவா வாழணும்னு ஒரு ஆசை இருக்கிறவங்க பதினோரு வாரம் இல்லைன்னா சஷ்டி திதி அன்னைக்கு, வளர்பிற சஷ்டி திதி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி ஒரு ஒரு மாசம் அடுத்த சஷ்டி திதிக்கு முன்ன நாள் வரைக்கும் உங்க வீட்டுல கெட்டி போட்டு அதுக்கு தீனி போட்டு வளர்த்து வந்து, தாம்பரத்துக்கு அருகில ஒரு இருபது கிலோமீட்டர்ல வல்லக்கோட்டைன்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு. அந்த வல்லக்கோட்டை முருகன் கோயில் உள்ள அர்ச்சகர்கிட்டையாது, அந்த கோயில் அதிகாரிகள் கிட்டையாது, இந்த கோயிலை நான் கோயில்ல இந்த சேவலை நான் நியமிச்சு விடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு அதை பண்ணீங்கன்னா உங்க நோய் போச்சு, உங்க எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சி போச்சு, உங்களுக்கு சூனியம் பண்ணவனுக்கு ரிவேஸ் ஆயிடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாம ஒற்றுமை தன்மையோட வாழக்கூடிய தருணம். மண்ணு மாலை மாளிகை பொண்ணோட சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் இந்த எளிய பரிகாரத்துல இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில அந்த கோயிலுக்கு போயிட்டு எட்டு மணிக்கு அலங்காரத்தை நல்லா பாருங்க.
அபிஷேகத்தை பாருங்க, அவர் தோற்றத்தை ரசிச்சு இந்த கோழியை தானம் கொடுத்தாலோ, இல்ல பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போனாலோ உங்க தலையெழுத்தே மாறலன்னா என்ன கேளுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? வந்தவரை வாழ வைக்கக்கூடியவர் வல்லக்கோட்டை முருகன் கோவில். இழந்த செல்வங்களை மீட்டு கொடுக்கக்கூடிய தருணம் உடையவர் வல்லக்கோட்டை முருகன் கோவில். ஒரு பதினோரு வாரம் போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில உங்க வரலாறே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு உண்டான மாற்றம் கிடைக்கும். நினைச்ச பிடிச்ச கல்யாணங்கள் நடக்கிறதுக்கும் எல்லா சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு வல்லக்கோட்டை முருகன் கோவில். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருஸ்தலம். முருகனுக்கு ஆயிரத்தி ஐநூறு முருகன் கோவில் இருக்கு. அதுல இது ஒரு சின்ன ஒரு கோவில், ஐதீகமான ஒரு கோவில். டைம் கிடைச்சா பதினோரு வாரம் போயிட்டு வாங்க. வல்லக்கோட்டை முருகனுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்க என்ன பார்க்கணும்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்பசாமின்னு டைப் பண்ணா என்னுடைய சொந்த வீட்டு அட்ரஸ் லொகேஷன் வரும். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் நான் இந்த ஊரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. கட்டாயமாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம், ஒரு ஜாதகம் பார்க்க ஐநூறு ரூபாய் தான். ஃபோன் பண்ணிட்டு தயவு செய்து வாங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம.